நீங்கள் வீடு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. உங்கள் வீட்டில் பெட்ரூம் இந்த பக்கம், கிச்சன் இந்த பக்கம், ஹால் இந்த பக்கம், அப்படி ஒரு நம்ம வீடு இப்படி இருக்கணும்னு சொல்லி ஒரு கற்பனையோடு இருப்பீங்க நீங்கள். அப்படி கற்பனையோடு இருக்கிற உங்களுக்கு உங்கள் வீட்டு பிளானை நீங்கள் எப்படி அதை ப்ராப்பராக வாஸ்துக்காக நீங்கள் போடணும். உங்ககிட்ட ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு இல்லை ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ஏதோ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் இடம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பிளானு நீங்களே எப்படி போடுறது, அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லி தரப்போகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அப்படி லைக் பண்ணி ஷேர் பண்ணும்போது நம்ம வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு முதல்ல இந்தமாரி ஒரு ஒயிட் கலர் பேப்பர் இல்லை நோட் எது எதுவோ எடுத்துக்கங்க. ஒரு பென்சில் எடுத்துங்க, ஒரு லப்பர் எடுத்துக்கங்க. சிம்பிளாக உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்கள்கிட்ட ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு இடம் இருக்கிற மாதிரி வச்சுப்பீங்க. ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்குன்னா இது எப்படி உங்களுக்கு இருக்குன்னு பார்த்துக்கிறேன். கிழக்கு பக்கம் பார்த்த ரோடு, மேற்கு, வடக்கு, தெற்கு. உங்கள் இடம் வந்து இப்படி தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்குன்னா இதில் நீங்கள் இந்த மூலை, இது வந்து சனி மூலை. இது முதல்ல நாலு மூலை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது சனி மூலை, இது அக்னி மூலை, இது வாயு மூலை, இது குபேர மூலை. குபேர மூலைன்னு சொல்லுவாங்க, கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க. இந்த மூலை சனி மூலைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஈசானி மூலைன்னு சொல்லுவாங்க. ரெண்டும் ஒன்று தான். இப்போது இந்த மூலையில் என்ன வரணும்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இடத்துலேருந்து நீங்கள் வீட்டு உள்ளே வர்றதுக்கு கண்டிப்பாக படி வந்து முதல்ல இருக்கும். மேலே நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா மேலே போகிறதுக்கு படி இருக்கணும். படி இதில் எந்த பக்கம் இருக்கணும்னா இந்த பக்கம் அக்னி மூலைக்காக படி வந்து இருக்கலாம். படிக்கு வந்து ஒரு ஆறு அடி தேவைப்படும். படி இந்த அளவுக்கு இதில் ஏறி மேலே போகிறதுக்கு படி. இந்த இடம் வந்து போத்துக்கால், அதாவது பார்க்கிங். இந்த இடத்துல வந்து நீங்கள் மழைநீர், போரு, சம்பு இந்த இடத்துல போட்டுக்கலாம். அடுத்தது இந்த போத்துக்கால், அதாவது பார்க்கிங் ஏரியாவிலேருந்து வீட்டு உள்ளே போனால் ஹாலில் தான் முதல்ல நீங்கள் போவீங்க. ஹாலில் போயிட்டு தான் கிச்சனுக்கு, பெட்ரூமுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் போவீங்க. ஹாலில் போகிறோம். இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இதுதான் அக்னி மூலை. இந்த இடத்துல கிச்சன் போட்டிருக்குங்க. அடுத்து ஹாலு, ஹாலில் இருந்து தான் நாம் உள்ளே போக போகிறோம். கிச்சன் ஹாலில் இருந்து அடுத்தது பெட்ரூமுக்கு போக போகிறோம். பெட்ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமு, ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு பெட்ரூம் போடலாம். ரெண்டு பெட்ரூமு. இதுக்கு பாத்ரூம் எப்படி போடணுன்னா இப்படி போட்டுக்கோங்க. இதில் இருந்து ஹாலில் இருந்து உள்ளே போகிறோம், அட்டாச் பாத்ரூம். இந்த இதுக்கும் அட்டாச் பாத்ரூம். இப்போ இந்தமாரி முதல்ல வந்து ஒரு ரஃப்பாக போட்டுட்டீங்க. இதை வந்து எப்படி பிளானாக ப்ராப்பராக போடுறதுன்றதை அடுத்தது சொல்கிறேன். இந்த மூலையில் உங்களுக்கு அந்த இதை பாருங்கள், ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம், கிழக்கு பார்த்து வீடு. முதல்ல நீங்கள் அது ரஃப்பாக வந்து ஒரு பேப்பரில் போட்டிருப்பீங்களா, இதை பிளானாக மாற்றணும்னா இது வந்து இப்படி தான் இது வந்து பிளானாக வந்து வரும். இதில் நல்லா பார்த்துக்குங்க. முதல்ல பார்த்துக்குங்க, ரோட்லேருந்து உள்ளே நாம் வந்து வரோம், பார்க்கிங் ஏரியா வரும். பார்க்கிங் ஏரியா ஒம்போதுக்கு ஆறு. இந்த இடத்துல நீங்கள் சம்பு, போர்வெல்லு, மழைநீர் சேகரிப்பு தொட்டி எல்லாமே போட்டுக்கலாம். அடுத்தது படி ஏறி படி ஏறி மேலே வீடு கட்டினீங்கன்னா மேலே வந்து நீங்கள் மேலே போகிறதுக்கு படி லெஃப்ட் ஹேண்ட் சைடில். அப்படியே பார்க்கிங்லேருந்து உள்ளே போகிறீங்க, ஹாலு. ஹாலுடைய சைஸு பன்னெண்டு அடி நாலரை இன்ச்சுக்கு எட்டு அடி அகலம் ஹாலுடைய சைஸு. ஹாலில் இருந்து கிச்சனுக்கு வரீங்க. கிச்சனுடைய சைஸு எட்டு அடி, எட்டு அடிக்கு அஞ்சே முக்கால் கிச்சன் சைஸு. அடுத்தது ஹாலில் இருந்து பெட்ரூமுக்கு போவீங்க. ஃபஸ்ட்டு ஒரு பெட்ரூமு ஒம்பது அடி பத்து அங்குலம் பெட்ரூம் சைஸு. அதுலேயே அட்டாச் பாத்ரூமு மூணு அடிக்கு அஞ்சு ஏழரை பாத்ரூம் சைஸு. ரெண்டாவது இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமுக்கு ஹாலில் இருந்து இந்த பெட்ரூமுக்கு போனீங்கன்னா பெட்ரூமுடைய சைஸு ஒம்பது அடி ஒன்றரை இன்ச்சுக்கு பத்து அடி அகலம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாத்ரூம் பார்த்தீங்கன்னா மூணு அடிக்கு அஞ்சு அடி ஏழரை இன்ச்சு பாத்ரூமு. ரெண்டுமே ஒரே சைஸ் தான், பெட்ரூமும் ரெண்டும் ஒரே சைஸ் தான். இதில் மட்டும் இந்த பெட்ரூமில் ஒன்றரை இன்ச்சு வந்து அதிகமாக இருக்குது. எதுக்காக இந்த ஒன்றரை இன்ச்சு அதிகம்னா, வீட்டில் உள்ள பெரியவங்க இந்த பெட்ரூமில் தான் தங்குவாங்க. அதுக்காக அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் பெருசாக தான் இருக்கணும். அதனால் இந்த இடத்துல பெருசாக வச்சுருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மெயின் வாசக்கால். மெயின் வாசக்கால் வந்து இந்த பாதியில் நீங்கள் மெயின் வாசக்கால் எங்கே வேணாலும் வைக்கலாம். நீங்கள் இங்கேயும் வச்சுக்கலாம், இங்கேயும் வச்சுக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். உதாரணத்துக்கு நீங்கள் இந்த சைடு மெயின் வாசக்கால் வைக்கிறீங்கன்னா இந்த இடத்துல பக்கத்தில் ஒரு ஜன்னல் வச்சுக்கோங்க. வாசலும் ஜன்னலும் சேர்ந்த மாரி வர ஃப்ரெஞ்ச் விண்டோன்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல். கிச்சனுக்கு இங்கே ஒரு ஜன்னல். கிச்சனுக்கு ஜன்னல் எப்படி வரும், இந்த இடத்துல படி இருக்குன்னு சொல்லி கேட்காதீங்க. படியுடைய லேண்டிங்கு ஏழு அடியில் தான் லேண்டிங் வரும். அந்த லேண்டிங்க்கு கீழே ஜன்னல் வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் போனீங்கன்னா இங்கே ஒரு ஜன்னல் வச்சுக்கோங்க. இந்த பெட்ரூமுக்கு இந்த இடத்துல ஒரு ஜன்னல் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பீரோ. உங்கள் வீட்டில் பீரோவை எங்கே வைக்கணுன்றதை மெயினாக இந்த இந்த இடத்துல உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாத்ரூமுக்கு வென்டிலேட்டர், இங்கே ஒரு வென்டிலேட்டர், இந்த பாத்ரூமுக்கு இங்கே ஒரு வென்டிலேட்டர். இந்த வீட்டுக்கு மொத்தம் வந்து வாசல் வந்து ஒன்று ரெண்டு மூணு வாசல். மூணு மெ ஒரு மெயின் வாசல், ரெண்டு வந்து பெட்ரூம் வாசல். ஜன்னல். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று ஹாலில் ஒன்று, பெட்ரூமில் ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஆறு ஜன்னல் வந்து வெண்டிலேட்டர் ஜன்னல் ரெண்டும் சேர்ந்து மொத்தம் ஆறு. மூணு வாசல் இந்த வீட்டுக்கு. அடுத்தது இந்த இடத்துல நீங்கள் இந்த இடத்துல ஃபுல்லாக கூட நீங்கள் கேட்டு வேணுன்னா வைக்கலாம். ஏன்னா மொத்தம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது அடி பத்து அடி தான் வரும். நான் இது இனிமேல் போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த இடத்துல செவுரு வேணாம்னா இது நீங்கள் மொத்தமே இது நீங்கள் கேட்டாக கூட நீங்கள் இதை வச்சுக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள சின்னவங்க இந்த பெட்ரூமில் தான் தங்கணும், சின்ன பெட்ரூமில். வீட்டில் உள்ள பெரியவங்க குபேர மூலையில் இருக்க பெட்ரூமில் தங்கணும். பீரோவை நீங்கள் எங்கே வைக்கணும்னா இந்த மூலையில் தான் நீங்கள் பீரோவை வைக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் வீட்டில் பணம் மழை கொட்டணும்னா நீங்கள் பீரோவை இந்த நீட்டில் இங்கே வைக்கணும். வடக்கு பக்கமாக பார்த்த மாதிரியும் வைக்கலாம், கிழக்கு பக்கமாக பார்த்த மாதிரியும் வைக்கலாம் பீரோ. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு காலம். காலம்னா எங்கெங்கே எப்படி எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு காலம். இந்த பன்னெண்டு காலமே முக்கால் காலமாக போட்டாவே போதுமானது. ஒரு அடி காலம்லாம் கூட இந்த இடத்துக்கு அவசியமே இல்லை. முக்கால் காலமே இந்த வீட்டுக்கு தாராளமாக போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒருவேளை உங்களுக்கு இந்த மாரி பிளான் போடணும்னா இந்த இன்ச்சு கணக்கு, இந்த டேப்பில் வந்து இன்ச்சு கணக்கெல்லாம் உங்களுக்கு பார்க்க தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த மாரியான சைஸ் எல்லாம் உங்களால் போட முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் முதல்ல நம்ம போட்ட மாதிரியே இந்த மாதிரி ரஃப்பாக எனக்கு இந்த அந்த இடத்துல இது இது வேணும்னு சொல்லி ரஃப்பாக நீங்கள் போட்டு நீங்கள் எந்த மேஸ்திரி கிட்ட பில்டர்கிட்ட பில்டிங்கை கொடுத்து நீங்கள் கட்ட போகிறீங்களோ இந்த மாதிரி ரஃப்பாக போட்டு கொடுத்துட்டீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்னா இப்படி இருக்கிற பிளானை உங்களுக்கு இந்த மாரி போட்டு கொடுப்பாரு. இந்த மாரி இருக்கிற பிளானை இந்த மாதிரியும் கொடுப்பாரு, இந்த மாதிரியும் கொண்டு வந்து கொடுப்பாரு. நான் அடுத்ததாக இந்த பிளானுக்கு அடுத்ததாக சொன்ன ரெண்டு பிளானையும் வந்து இந்த மாரி ப்ராப்பரான ட்ராயிங்காக மாற்றணுன்னா அதுக்கு தனியாக சென்டர் இருக்குது. அங்கே போய் நம்ம ஒரு ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரம் டைமை ஒதுக்கி அந்த இடத்துல நம்ம பண்ணோம்னா இதே மாதிரி ப்ராப்பரான ஒரு பிளானை போட்டு கொடுத்துருவாங்க. ஓகே, இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் எனக்கும் இதே போல் வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் ஆர்வமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.